நெல்லிக்கனி ஆயுளை வளர்க்கும் கனி அப்படின்னே சொல்லலாங்க. நெல்லிக்கனிக்கு மட்டுமே இந்த பெயர் உடையது. ஏன் அப்படின்னா சமைத்தாலும் வேக வைத்தாலும் காய வைத்தாலும் வெட்டி நறுக்கினாலும் மொத்த பயனையும் வீணாக்காமல் தரும் சக்தி மிகுந்த ஒரு கனி தான் இந்த நெல்லிக்கனி. அதனாலதான் இதை ஆயுளை வளர்க்கும் கனி அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்றும் 16ஆக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இதை வந்து எவ்வளவு வேணா சாப்பிட்டுக்கலாம் இந்த நெல்லிக்கனி. அப்போ ஆயுர்வேதத்திலும் சரி சித்தர்களும் சரி இந்த நெல்லிக்கனிக்கு ஒரு மிக மிக முக்கியத்துவம் வந்து எப்பயுமே கொடுத்திருக்காங்க. இந்த நெல்லியில் 80% நீர் சத்து நிறைந்து காணப்படுகிறது. இதனுடன் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின் பி கரோட்டின், அப்புறம் பாலிபினால், விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இதுல வந்து நிறைந்து காணப்படுகிறதுங்க. ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னே வந்து இதை வர்ணிக்கலாம். ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு அதிகமா விட்டமின் சி சத்து வந்து இந்த நெல்லிக்காயில இருக்குங்க. ஆப்பிளை விட 3 மடங்கு அதிக அளவு புரதச்சத்து இந்த நெல்லிக்காயில் இருக்கு. உடலில் இரும்பு சத்து உள்வாங்கிக் கொள்வதற்கு இந்த நெல்லிக்காய் மிக மிக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள்னே சொல்லலாம். 10 கிராம் நெல்லிக்காய் சாற்றில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 82% வந்து தண்ணி இருக்கு, அதாவது நீர்ச்சத்து. 0.5% புரதச்சத்து இருக்கு, 0.1% கொழுப்பு இருக்கு, 14% மாவு பொருள் இருக்கு, 3.5% நார்ச்சத்து இருக்கு, 50 யூனிட் கால்சியம் இருக்கு, 20 யூனிட் பாஸ்பரஸ் இருக்கு, 1.2 யூனிட் இரும்பு சத்து இருக்கு. அதுபோக 600 யூனிட் விட்டமின் சி இருக்கு. நெல்லிக்காயில் உள்ள அந்த குரோமியம் சத்துக்கள் இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் வராமல் தடுக்கிறது, இதய தசுக்களை வலுவாக்குகிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது, இதய வாழ்வுகளில் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை சீராக வைக்கிறது, மாரடைப்பு வருவதை தடுக்கிறது, இதயத்திற்கு வலு கொடுத்து உதவுகிறது, கொழுப்பை குறைக்கிறது. நெல்லிக்காயில் இருக்கும் விட்டமின் சி உடலில் தேங்கி இருக்கும் அதிகப்படியான கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுகிறது. உடலில் இருக்கும் புரதச்சத்தை அதிகரித்து உடல் எடையை ஒரு கட்டுக்குள் வைத்துக் கொள்ள உதவுகிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த நெல்லிக்காய்க்கு நிச்சயம் பலன் தரக்கூடியது. சிறுநீரகம் ரத்தத்தில் இருக்கும் நச்சுத்தன்மையை நீக்கி இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். சிறுநீரகங்கள் ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வடிகட்டி வெளியேற்றும் வேலையை செய்கிறது. சிறுநீரகம் வெளியேறுவதில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிறந்த சிறுநீர் பெருக்கியாக இந்த நெல்லிக்காய் சாறு செயல்படுகிறது. அதிகப்படியான நீர்ச்சத்துக்களை கொண்டிருக்கும் இந்த நெல்லிக்கனி சிறுநீரகத்தில் படியும் சிட்ரேட் மற்றும் கால்சியம் படிமங்கள் கற்களாக மாறுவதை தடுத்து அவற்றை கரைத்து சிறுநீர் வழியாக வெளியேற்றுகின்றது. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கோளாறு தாக்கப்படுவதோடு சிறுநீர் பிரிவதிலும் பிரச்சனை எப்பயுமே இருக்காதுங்க.
எலும்புகள். இன்று கால்சியம் பற்றாக்குறையில் தான் குறைந்த வயதிலே மூட்டு வலி உண்டாகிறது. இந்த கால்சியத்தை நிறைவு செய்யும் வகையில் நெல்லிக்காயில் கால்சியம் சத்து அப்பற்ற அளவு இருக்கிறது. வளரும் குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிச்சாறுடன் தேன் கலந்து கொடுப்பதால் உறுதியான வலுவான எலும்பை ஆரோக்கியமாக பெற முடியும். பித்தப்பை கற்கள். உணவு செரிமானம் அதிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த ஊட்டச்சத்தை உடலுக்கு எடுத்து செல்வதிலும் பித்த நீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பித்தப்பை ஆரோக்கியமாக இருந்தால்தான் பித்தப்பை கற்கள் கரைக்கலாம். பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் தடுக்கும். நெல்லிச்சாறு கல்லீரலில் உண்டாகும் நோய் தொற்றையும் கிருமிகளையும் அழிக்க வல்ல தன்மையுடையது. இதனால் மஞ்சள் காமாலை வராமல் தடுக்கின்றது. மேலும் சிறுகுடல், பெருங்குடல் போன்றவற்றில் தங்கும் கெட்ட உணவு கழிவுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. அதனால் இந்த சிறுங்குடலையும் பெருங்குடலையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக நெல்லிக்கனி பார்க்கப்படுகிறது. இந்த கழிவுகளை வெளியேற்றி இந்த பலப்படுத்துவதற்கு இந்த நெல்லிக்கனியானது மிக மிக ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. பெண்கள் கர்ப்பப்பை கோளாறுகளையும் இது சரி செய்ய உதவுகிறது. வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண். உண்ணும் உணவுதான் பெரும்பாலான நோய்களுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. அப்படி ஆரோக்கியமான உணவை தேடி எடுத்துக்கொண்டாலும் முழுமையான சத்துக்கள் பெறுகிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா அது கேள்விகள் தான். அதே நேரம் தினசரி தூரித உணவுகள், அரை வேக்காடு உணவுகள், ரசாயனம் கலந்த குளிர்பானங்கள் போன்றவற்றை நம்ம வயிற்றில் எடுத்துக்கிறதா அப்படின்னா நமக்கு வயிற்றுல புண்கள் ஈஸியா உருவாயிரும். அப்போ அந்த புண்களோட வெளிப்பாடு தான் வாய்ப்புண்கள் நமக்கு காமிக்கும். அப்படிப்பட்ட அந்த வயிற்று புண்ணுக்கும் சரி வாய்ப்புண்ணுக்கும் சரி இந்த நெல்லிக்காய் சாறு ஒரு அருமருந்தாக கருதப்படுகிறது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் புரை வளர்தல், கண் கோளாறு இருப்பவர்கள் நெல்லிக்காயை உண்டு வந்தால் அதன் தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். வயதான பிறகும் கூர்மையான கண் பார்வையை நம்மால் நிச்சயமாக பெற முடியும். எப்போ அப்படின்னா இந்த நெல்லிச்சாறை தினமும் உண்டு வந்தால். என்றும் 16ஆக இருக்க இளமையை தக்க வைக்கும் ஒரு காயக்கல்பம் தான் இந்த நெல்லிக்கனி. இளமையை தள்ளி போடும் பணியை சிறப்பாக செய்கிறது. உடலில் உள்ள செல்கள் முதுமை அடைய செய்யாமல் உடலில் உள்ள செல்கள் இளமையாக இருக்க செய்யும் தன்மையுடையது இந்த நெல்லிச்சாறு. அந்த செல்களின் முதுமையை தள்ளி போடும் தன்மையையும் இது பெற்றிருக்கிறது. அதனால் தினம் ஒரு நெல்லிக்கனி நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா என்றும் 16ஆக இருக்க இந்த நெல்லிக்கனி உதவுகிறது. உடலில் வாதம், பித்தம், கபம் எனும் மூன்றும் சமநிலையை வைக்க இது உதவுகிறது. சரும அழகோடு உறுப்புகள் அழகையும் பராமரிக்க இந்த நெல்லிச்சாறு நமக்கு ரொம்ப உதவுகிறது. அதனால குறைந்த நெல்லிக்கனியில் உயர்ந்த ஆரோக்கியம் இருக்கும்போது வேறு எதையும் நீங்க தேடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரம் தினம் ஒரு நெல்லிக்காயை உமிழ்நீர், அதாவது எச்சியோடு கலந்து நீங்க சாப்பிடணும். ஆனால் நெல்லிச்சாற்றை அதிக அளவு எடுத்துக்கொள்ளவும் வேணாம் அப்படிங்கிறது பரிந்துரையாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.